கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்பூசணி ஜூஸ் செய்கிறதுக்கு நான் பூசணிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம், இல்லை ஒரு 11 o'clock நீங்கள் ஒரு ட்ரிங்காக சாப்பிட்லாம். நான் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இஞ்சியோட காரமே போதும். நான் வந்து ஒரு சின்ன குட்டி பச்சை மிளகா போட்டுக்கிறேன். தேவையான தயிர் ஊற்றிக்கலாம், அது மோராயிரும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி இது. இப்போ நம்ம மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் விட்டுக்கலாம். நல்லா நீங்கள் எம்டி ஸ்டொமக்லேயோ இல்லை நீங்கள் 11 o'clock ஒரு ட்ரிங்காக குடிக்கலாம். நல்ல ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான ஹெல்தி டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.